வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் அதிரடியாகவும் மிக கடுமையான ஏற்றத்தில் காணப்படுது. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரிய வாய்ப்புகள் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி எழுபது ரூபாய் பத்து பைசாவும், எட்டு கிராம் ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபாய் எண்பது பைசாவும், பத்து கிராம் ஆயிரத்தி எழுநூற்றி ஒரு ரூபாயை காணப்படவில்லை. கிராமுக்கு அஞ்சு ரூபாய் பத்து பைசாவும், கிலோவுக்கு ஐயாயிரத்தி நூறு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படவில்லை. இருபத்தி நாலு கிராம் தங்கம் ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்து எழுநூத்தி அறுபத்தைந்தாம், சவரன் விலை ஒரு லட்சத்து ரெண்டாயிரத்து நூற்றி இருபது ரூபாயாகும், பத்து கிராம் ஒரு லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்து அறுநூத்தி ஐம்பது ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் கொடுங்க. கடந்த இரண்டே நாட்கள் அரை பவுனுக்கு ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி எட்டும், சவரனுக்கு மூன்றாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தாறு ரூபாய் ஏற்றத்தில் காணப்படவில்லை. இருபத்தி ரெண்டுக்கு தங்கம் ஒரு கிராம் பதினோராயிரத்து எழுநூத்தி ஒன்றாம், சவரன் தொண்ணூற்றி மூன்றாயிரத்தி அறுநூத்தி எட்டாம், பத்து கிராம் ஒரு லட்சத்து பதினேழாயிரத்து பத்து ரூபாயாக காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் கொடுங்க. கடந்த இரண்டே நாட்கள் அரை பவுனுக்கு ஆயிரத்தி இரநூறும், சவரனுக்கு மூன்றாயிரத்தி இரநூறு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுகிறது. மேற்கொண்டு ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எண்ணூறு மூணாயிரம், சரிவுன்னு பார்க்குறப்ப மூன்றாயிரத்துலேருந்து மூன்றாயிரத்து ஐநூறு வரைக்கும் அதிகபட்சமாக சரியறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இருக்கு.